கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், பொன்முடியை கைது செய்.
கோல்டன் ஹேர் இவர் காஜி புடிச்ச ஆளு, சைவம் அசைவம்னு மாட்டிப்பாரு. யாரை பத்தி சொல்றேன்னு உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். வேற யாரும் இல்ல, நம்ம காஜி புடிச்ச அமைச்சர் பொன்முடியை பத்தியும் காணாமல் போல கலியுக கண்ணகிகளை பற்றியும் தான் இந்த காணொலியில நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்பதான் நாம போடுற வீடியோக்கள் உடனடியாக உங்களை வந்து சேரும். விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். வேற யாரும் இல்லைங்க, நம்ம அமைச்சர் பொன்முடி அவர்கள் தந்தை பெரியார் திராவிடர் கழகம் வந்து நடத்திய ஒரு மேடையில நின்னுகிட்டு சைவம் அப்படின்னாக்க படுத்துக்கிட்டு பண்றது, வைணவம் அப்படின்னாக்க நின்னுகிட்டு பண்றது அப்படின்னு சொல்லிட்டு கொச்சையாக அசிங்கமாக பச்சை பச்சையாக பெண்களை வைத்துக் கொண்டு அந்த மேடையில பேசியிருக்கிறார். பொது மேடையில இவர் வந்து ஒரு திமுக காரராக இருந்து இவர் பேசிவிட்டு போனால் நாம கடந்து போயிடலாம். ஏன்னா திமுகவினுடைய ரத்தத்திலேயே ஊறி போனது ஆபாசமாக பேசுவது, அவனுடைய பிறப்பே அப்படிதான் சொல்லிட்டு நாங்க சொல்லல, தோழர் தொல் திருமாவளவன் வந்து ஒரு மேடையில சொல்லியிருப்பாரு, திமுக காரன் புத்தியே பொறப்பே அப்படிதான், அவனுக்கு அப்படிதான் ஆபாசமா தான் பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தோழர் திருமாவளவன் சொல்லியிருப்பாரு, நாங்க சொல்லல. அப்ப திமுக காரராக இருந்து அவர் பேசியிருந்தால் நாம் அதை வந்து கடந்து போயிருக்கலாம். ஆனால் தமிழ்நாட்டினுடைய ஒரு பொறுப்புள்ள அமைச்சராக இருந்து கொண்டு இவ்வாறு ஆபாசமாக பேசுகிறார் என்றால் அவர் மீது கடுமையான நடவடிக்கையை இந்த தமிழ்நாடு முதலமைச்சர் எடுத்திருக்க வேண்டுமா வேணாமா? அல்லது நீதிமன்றங்கள் தானாக முன் வந்து வழக்கு தொடுத்திருக்க வேண்டாமா? அப்ப எஸ் வி சேகர் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பின் போது பெண் பத்திரிகையாளர்களை பத்தி அவதூறா பேசியிருப்பாங்க. அப்ப அவர் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது, அவர் மீது வந்து நடவடிக்கை எடுக்க சொல்லி அவர் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டார். அப்ப அதற்கு ஈடான ஒரு குற்றத்தை தானே அமைச்சர் பொன்முடி அவர்கள் செய்திருக்கிறார். இதுக்கு திமுக தரப்பினர் என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, எங்க நாங்க அவங்கள கட்சியிலிருந்து நீக்கிட்டாங்க பொன்முடிய அப்படின்னு இவங்க சொல்றாங்க. யோ, உன் கட்சி பதவியெல்லாம் கக்கூசுக்கு சமம், அவன் திமுக காரன் இருந்தாலே அவன் அப்படிதான் பேசுவான்னு தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும், உலகத்துல இருக்க அத்தனை பேருக்குமே தெரியும். அவர் பொறுப்புள்ள ஒரு அமைச்சராக இருந்து பேசியதுதான் இப்ப சர்ச்சை. அவர் சாதாரண ஒரு திமுக காரனாக இருந்து பேசிட்டு போனா நாங்களாம் இதை பத்தி பேசவே மாட்டோம். ஏன்னா திமுக ரத்தத்திலே ஊறி போனது அப்படின்னு கடந்து போயிருப்போம். அப்ப ஒரு பொறுப்புள்ள அமைச்சராக இருந்து இவ்வாறு கீழ்த்தரமாக பேசியதால் அவரை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்குவதுதானே சரியாக இருக்கும். இப்ப அதிமுகவை சார்ந்த மகளிர் அணியினர் போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க, அவர் அமைச்சர் பதவியிலிருந்து தூக்குங்கன்னு சொல்லிட்டு. உண்மையாகவே அவர் மீது நடவடிக்கை எடுப்பதாக இருந்தால் அவர் அமைச்சர் பதவியெல்லாம் நீங்க பறித்திருக்கணும், அமைச்சரவையிலிருந்து அவரை நீக்கி இருக்கணும். ஆனா அமைச்சர் பதவியை அப்படியே விட்டுட்டு வீணா போன கக்குசுக்கு சமமான உன் கட்சி பதவியை நீ பறிக்கிற அப்படின்னாக்க யாரை ஏமாத்த பாக்குற? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அப்படிதான் நாங்க நிரந்தரமா நீக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பு வெளியிட்டீங்க. திரும்ப அந்த கலிஜு பிடிச்ச வாயனை தூக்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு கட்சியில வச்சுக்கிட்டு அவனை பேச விடுறீங்க. ஆபாசமாக அருவருப்பாக கொச்சையா பேசிக்கிட்டு இருக்கான். அப்ப சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கும் இந்த அமைச்சர் பொன்முடி அவர்களுக்கு என்ன வித்தியாசம் சொல்லுங்க பாப்போம். அப்ப இந்த தங்க கூந்தல் என்ன பண்ணுது அப்படின்னாக்க, எங்கெங்கெல்லாம் போகுதோ அங்கெல்லாம் பெண்களை இழிவுபடுத்தி பேசுது. ஏமா நீ எஸ்சி தாமா அப்படின்னு ஒரு தலித் பெண்ணை போய் பார்த்து கேட்கிறாரு. நீங்களாம் ஓசியில தானே போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்களை பார்த்து பொது மேடையிலேயே பேசியிருக்கிறாரு. அப்போ உங்கள் அரசினுடைய நலத்திட்டத்தையே கேவலப்படுத்தி பொதுமக்கள் மத்தியில பேசிட்டு வரக்கூடிய இந்த தங்க கூந்தல் மீது ஏன் இந்த திராவிட முதல்வர் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாரு? ஏன் அந்த இரும்பு கரம் கொண்ட முதல்வர் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாரு? இன்னைக்கு அதை விட எல்லாம் உச்சத்தின் உச்சமாக இன்றைக்கு சைவம்னா படுத்துக்கிட்டு பண்றது, வைணவம்னா நின்னுகிட்டு பண்றதுன்னு பொது மேடையில அவ்வளவு கொச்சையா பேசுகிறாரு. இவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து அமைச்சர் பதவியை பறித்திருக்க வேண்டுமா வேணாமா? அப்ப பொறுப்புள்ள எதிர்கட்சியாக அதிமுகவினர் மகளிர் அணி இப்ப வந்து போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. இதற்கு மேலாவது இந்த மு க ஸ்டாலின் அவர்கள் நடவடிக்கை எடுப்பாரா? பார்க்கலாமா? நடவடிக்கை எடுப்பாருன்னு நம்ம நம்புவோமா? எடுக்க மாட்டாரு. ஏன்னாக்க ஆபாசமாக பேசுவதற்கென்றே ஒரு தனி விங்க வைத்திருக்கக்கூடியவர்கள் இந்த திமுகவினர். ஆபாச பேச்சாளர்கள் குழுன்னு தனியா ஒரு குழுவை வச்சிருப்பாங்க. அப்படிதான் ஒவ்வொரு ஆபாச பேச்சாளரும் உருவாக்குறாங்க. அப்படிப்பட்ட சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு ஈக்குவலான ஒரு ஆபாச பேச்சாளராக இன்றைக்கு அமைச்சர் பொன்முடி அவர்கள் உருவெடுத்திருக்கிறார். அப்ப அமைச்சர் பொன்முடி அவர்கள் எஸ் வி சேகர் எந்த அளவிற்கு குற்றம் செய்திருக்கிறாரோ, எந்த அளவு பெண் பத்திரிகையாளர்களை இழிவுபடுத்தினாரோ, அதற்கு நேர் எதிரான குற்றங்களை இன்றைக்கு பொன்முடி அவர்கள் பேசியிருக்கிறாரு. இப்ப உடனே இது அதிமுக ஆட்சியில யாராவது பேசியிருந்தாக்க, பாஜகவிலிருந்து யாராவது பேசியிருந்தாக்க, நாம் தமிழரிலிருந்து யாராவது பேசியிருந்தாங்கனாக்க திபு திபு திபுன்னு ஒரு பத்து கலியுக கண்ணகிகள் வந்து கத்திருப்பாங்க. அந்த கலியுக கண்ணகிகளை எங்க போனீங்க அப்படின்னு நாங்க கேட்கிறோம். டாக்டர் சர்மிளா அக்கா, சுந்தரவல்லி அக்கா, தங்கை மதிவதனி, இது போன்ற ஒரு பெண்ணிய போராளிகளை எங்க போனீங்க? எங்க வாயை கொண்டு போய் வச்சிருக்கீங்க? உங்க வாடகை வாய்களை எங்க வச்சிருக்கீங்க? இப்ப மூஞ்ச கொண்டு போய் எங்க வச்சிருக்கீங்க அப்படின்னு நாங்க கேள்வி கேட்டா என்ன ஆகுறது சொல்லுங்க பாப்போம். இதே ஒரு அதிமுகவிலையோ பாஜக காரனோ நாம் தமிழர் காரனோ விஜய் கட்சியிலையோ யாராவது பேசியிருந்தா நீங்க சும்மா விட்டுருப்பீங்களா? சொல்லுங்க பாப்போம். இன்னா குதி குதிச்சிருப்பீங்க, இன்னா ஜங்கு ஜங்குன்னு ஆடி இருப்பீங்க. இப்போ உங்க அமைச்சர் பொன்முடி பேசிட்டாருன்னு உடனே பொத்திக்கிட்டு எங்க இருக்கிறீங்க? வெளியே வாங்க. அக்கா கனிமொழி அக்காவாவது கொஞ்சம் கண்டனம் தெரிவிச்சுக்கிறாங்க. மயிலிறகால் வருடுவது போல மயிலிறகே மயிலிறகே வருடுகிறாய் மெல்ல அப்படின்ற மாதிரி அப்படியே சாஃப்டா வருடி விட்டு இருக்காங்க கனிமொழி அக்கா. அக்கா அவங்க எவ்வளவு இழிவா பேசுகிறாரு உங்க அமைச்சர். உங்க அண்ணன் தானே முதலமைச்சர். எப்படி உங்க அண்ணன் பையன் தானே, நீங்க ஒரு அத்தை இல்ல அவருக்கு துணை முதல்வருக்கு, நீங்க சொல்லி ஏங்க அவரு தற்காலிகமாக அமைச்சர் பதவியில் நீக்கி விடுங்க, எல்லாரும் அசிங்கப்படுத்துறாங்க, என்னங்க இது ஒரு பெரியார் மேடையில இருந்துட்டு பேசுற பேச்சாங்க அப்படின்னு நீங்களாவது சொல்லிருக்கலாம்லக்கா. என்னக்கா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? உங்க அண்ணன் தானக்கா, எங்க போனாலும் அப்படியே துண்டை தோல்ல போட்டு அடே இப்படி அணைத்து பிடிச்சு நிக்கிறீங்கல்ல, உங்க அண்ணன் கிட்ட நீங்க ஒரு வார்த்தை சொல்லலாம்ல பொன்முடி மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி. பொன்முடி ஏற்கனவே பல முறை பெண்களை இழிவுபடுத்திருக்காரு. ஓசில தாமா வரீங்கன்னு கேட்டிருக்காரு. ஒரு பொது மேடையில நீ எஸ்சி தானமா அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் மீது ஊழல் குற்றச்சாட்டு இருக்கு. அவர் ஒரு குற்றவாளி குற்றவாளி நீங்க உடனே சொல்லலாம் நீதிமன்றம் நாங்க மேல்முறையீடு பண்ணிருக்கிறோம், அது வரைக்கும் குற்றவாளி இல்ல, ஊரே சந்திச்சிருக்கும். அப்படிப்பட்ட குற்றவாளியில அமைச்சரவையில வச்சுக்கிட்டு நீங்க என்ன பேச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க இன்னைக்கு? அப்ப இந்த கலியுக கண்ணகிகள் எல்லாம் எப்போது வாய் திறப்பார்கள் இந்த அமைச்சர் பொன்முடிக்கு எதிராக? ஏன் நவதுவாரத்தையும் மூடிக்கொண்டு இருக்கிறீர்கள்? இதுவே வேற ஒரு கட்சியில இருந்தா என்ன குதி குதிச்சிருப்பீங்க. அப்போ ஒரு தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு பொறுப்புள்ள முதலமைச்சராக இருந்தால் அமைச்சர் பொன்முடி அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து அவருடைய அமைச்சர் பதவியை முதல்ல நீங்க பறிச்சிருக்கணும். அதை விட்டுட்டு நாங்க கட்சியில இருந்து நீக்கிறோம். என்னடா எங்க இருந்தா வரீங்க நீங்களா? சொல்லுங்க பாப்போம். இவனை மாதிரி ஒரு பத்து பேரை நீங்க வளர்த்து விட்டீங்கன்னு வச்சீங்களேன், உலக அளவுல தமிழ்நாடு மானத்தை அப்படி கூறு போட்டு வித்துட்டு வந்துருவாங்க. ஒரு பத்து பேர் போதும். பொன்முடி போன்ற ஒரு பத்து அமைச்சர்கள் நீங்க அமைச்சரவையில வைங்க, திமுகவினுடைய மானத்தை கப்பல்ல ஏத்தி புல்டோசர்ல தூக்கிட்டு போய் உலக அளவுல அரங்குல கூறு போட்டு வித்துட்டு வந்துருவாங்க. அப்போ இப்படி ஒரு கேவலமான கீழ்த்தரமான பேச்சை பேசக்கூடிய அமைச்சருக்கு நீங்க பாதுகாப்பு கொடுத்து உங்க அமைச்சரவையில வச்சிருக்கீங்கன்னா நீங்கள் எவ்வளவு பெரிய ஒரு கையாலாகாத அமைச்சர் என்பது இப்போதாவது புரிகிறதா? அப்போ உடனடியாக மு க ஸ்டாலின் அவர்கள் அமைச்சர் பொன்முடியின் மீது நடவடிக்கை எடுத்து அவரை அமைச்சர் இலாகாவில் இருந்து அவரை மாற்றணும், நீக்கணும். கட்சி பதவி மட்டும் பறித்தால் போதாது, கட்சி பதவி நீயே வச்சுக்க, உன் கட்சி பொதுச் செயலாளராக கூட ஆக்கிக்க, ஏன் உன் கட்சி தலைவராக கூட ஆக்கிக்க, அந்த கட்சி பதவிகள் கக்கூசுக்கு சமம். நீ அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கு. பொறுப்புள்ள அமைச்சராக பேசியதால் மட்டுமே நாங்கள் எல்லாரும் கண்டிக்கிறோமே தவிர அவர் ஒரு சாதாரண திமுகவினராக இருந்து பேசியிருந்தால் நாங்கள் கடந்து போயிருப்போம். ஏன்னா திமுகவினுடைய பிளட்டே அதுதான். ஆபாசமாக பேசுவது மட்டும்தான் திமுகவின் ரத்தத்தில் ஊறியதை தவிர நாகரிகத்தை நாங்கள் ஒருபோதும் திமுகவினரிடம் எதிர்பார்த்தது கிடையாது. எனவே பொறுப்புள்ள முதல்வராக இருக்கக்கூடிய மு க ஸ்டாலின் அவர்களே, பொம்மை முதல்வர் என்பதை நீங்கள் தொடர்ந்து நிரூபித்துக் கொண்டு வருகிறீர்கள். உங்களுக்கு தெம்பும் திராணியும் இருந்தால் அமைச்சர் பொன்முடி அவர்களை அமைச்சரவையிலிருந்து நீக்குங்க. அதுதான் எங்களுடைய கோரிக்கை. இப்ப கூட அதிமுக மகளிர் அணி வந்து மிகப்பெரிய போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறாங்க. உங்களுடைய போராட்டம் வெற்றி பெறுவதற்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், பொன்முடியை கைது செய்.